திமுக ஆட்சியில் நடைபெற்று வரும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்களை கண்டித்து சேலம் கோட்டை மைதானத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினர் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கைது. chennai அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு இழைக்கப்பட்டுள்ள அநீதியை கண்டித்தும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிய விடியா திமுக ஸ்டாலின் மாடல் ஆட்சியை கண்டித்தும் சேலம் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சேலம் கோட்டை மைதானத்தில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே. சிங்காரம் தலைமையிலும் மாநகர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ஜி. வெங்கடாச்சலம் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சேலம் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ. பாலசுப்ரமணியன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் pannerselvam, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எம். கே. செல்வராஜ், சக்திவேல், ரவிச்சந்திரன், மாவட்ட கழக பொருளாளர் பங்க் வெங்கடாச்சலம், மாநில மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், சார்பணி செயலாளர்கள் உட்பட கழக நிர்வாகிகள், சார்பு அணியினர் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கழக அமைப்பு செயலாளர் சிங்காரம் கண்டன முழக்கம் எழுப்ப அவரைத் தொடர்ந்து கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திமுக ஆட்சியை கண்டித்து முழக்கமிட்டனர். அப்போது அங்கு திரண்டு இருந்த போலீசார் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தடுத்து நிறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது கழகத்தினரை போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கொண்டு குண்டுகட்டாக தூக்கிச் சென்று கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.